தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்றால், வியாபாரத்தை கொடுத்தார் என்றால், வேலையை கொடுத்தார் என்றால், ஒருவேளை இப்ப வருமானமே இல்லைனாலும் இடரல் அடையாதீங்க. என்னை கைவிட்டுட்டாரு, எனக்கு அவர் தரல, இடரல் அடையாதீங்க. இன்னைக்கு நீங்க நல்ல கர்த்தர் நம்மளை சாப்பிட்டு நிம்மதியா வைத்திருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு எங்க இருந்தார், எப்படி இருந்தார், எப்படி செயல்பட்டார், சரித்திரம். இயேசு கட்டுக்கதை அல்ல, இயேசு மதமாத்த வந்தவர் அல்ல, இயேசு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அவரை நம்புறேன்னா ஆசீர்வாதமா தான் இருப்பேன். அவரை நம்புறேன்னா அந்த பதவியில உயர்ந்து தான் இருப்பேன். இயேசுவை நம்புறேன்னா ஓட்டாண்டியா இருக்க மாட்டேன். கர்த்தர் என்னை மேன்மேலும் பெருக பண்ணுவார். நல்ல கைகளை தட்டி, கைகளை தட்டி இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. மத்தேயு பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இருக்கு.
என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ
ஆ ஆ இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ, அல்லேலூயா.
அவன் பாக்கியவான் என்றார்.
என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ. அதில் ஒரு சின்ன வார்த்தை மிஸ் ஆயிரும். இடறல் அடைகிறவன், இடறல் அடையாதிருக்கிறவன். தேவனுடைய பிள்ளைகளே, யூதர்களும் வேத பாரகரும் பரிசேயர்களும் ஆண்டவர் மூலமாக இடறல் அடைஞ்சாங்க. என்ன சொன்னாங்க? இவன் தச்சனுடைய இடறல் அடைஞ்சாங்க. அப்புறம் ஆண்டவரை கன்னியின் வயிற்றிலே பிறப்பார் என்று தீர்க்கதரிசியின் மூலமாக எழுதப்பட்டது. அப்போ இவர் கன்னியின் வயிற்றிலே பிறந்த பிற அவர் கர்ப்பவதி உண்டாயிருக்கிறார் என்று சொன்ன பொழுது மரியாளை திருமணம் செய்ய போகிற யோசேப்பு இடரடைஞ்சார். எப்படி இடைஞ்சடைஞ்சார்னா, அவர் நீதிமானாயிருந்து அவளை தள்ளிவிட ரகசியமாக யோசித்தாராம். ஏன்னு சொன்னா, இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி என்ன பண்ணலங்க, குழந்தை பிறக்கவே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பம் கர்ப்பம் உண்டாகிறது. இப்போ கட்டாயம் கணவனுக்கு தெரிஞ்சு ஆகணும். அப்போ அவன் அந்த இடரல் அடையும் போது அந்த இது எப்படி நடக்கும், நானும் கல்யாணமே பண்ணல, அதுக்குள்ள எப்படி குழந்தை உண்டாகிறது என்று அவன் நினைக்கும் போது வசனம் சொல்லுகிறது, தேவதூதன் போய் சந்திக்கிறார். அல்லேலூயா. நீ அவளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே. தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோவான் ஸ்நானகன் காட்டு தேனும் வெட்டுக்குழியும் சாப்பிட்டாரு. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க? இவன் பிசாசு பிடித்தவன், சாப்பிடாம கிடக்கிறான். மனுஷகுமாரன் போஜனம் பண்ணும்படி வந்தார். உடனே மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாங்க? போஜன பிரியனாங்க. ஸோ இப்படி எல்லா விதத்திலும் என்ன பண்ணாங்க? இடரலாகவே.
ஞாயிற்றுக்கிழமை போய் சுகமாக்குறாரு. நீ ஞாயிற்றுக்கிழமையா சுகமாக்குறீர்? ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஓய்வு நாள்ல. ஓய்வு நாளில் நீர் எப்படி சுகமாக்கலாம்? இடரல் அடைகிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு பிஸ்னஸ் பீப்புள் மீட்டிங். நம்ம வியாபாரம் செய்கிறோம். நான் அல்ல, நான் இப்போது வியாபாரம் செய்யலை. வியாபாரம் செய்யும் போது என்ன நெருக்கெல்லாம் இருந்தது, என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தோம், வேலை ஸ்தலத்தில் எந்தெந்த போராட்டங்கள் இருந்தது, அது எல்லாவற்றையும் தேவன் காண்பித்து இன்றைக்கு அவருடைய ஊழியத்தை செய்யும் போது இப்படிப்பட்ட கூட்டத்தை நடத்து என்று சொல்லுகிறார். இதுல என்ன இடரல் இருக்கிறது? வியாபாரிகளை கூட்டு வச்சு, வியாபாரம் பண்றவங்களை கூட்டு வச்சு என்ன ஜெபிக்கிறாரு? இல்லை பிரியமானவர்களே, இதுல போராட்டங்கள் இருக்கிறது. சும்மா கையின் பிரயாசம் என்ன பண்ணிடாது, ஆசீர்வதிக்கப்படாது. நீங்கள் அந்த கடையில் போய் நிற்கணும், வேலை செய்யணும், வியாபாரத்துக்கு போகணும், உங்களுக்கு வேலைக்காரங்க வரணும், வேலைக்காரங்க உண்மையாக வேலை செய்யணும். இல்லையா சொல்லுங்க. அப்ப இதுக்காகத்தான் தேவன் இந்த கூட்டங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். என்னிடத்தில் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ, வேதம் சொல்லுகிறது, அவன் பாக்கியவான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது வியாபாரமாக இருந்தாலும் சரிதான், வேலையாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நிறைய பேர் இதில் கூட கொஞ்சம் திணறு, நிறைய விஷயத்தில் திணற காரியங்கள் இருக்கிறது. என்னங்க, இயேசு அன்புள்ளவர்னு சொன்னீங்க, யூதாசை விட்டுட்டாரு. இடரல் சொல்ற உடனே உடனே இடரல் அடைஞ்சிருவாங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க? அண்ணே இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார், முதல்ல அவரே அவரை காப்பாற்றிக்க சொல்லுங்க. இடரல். இதெல்லாம் நமக்கு நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன் இந்த இடத்துல இயேசு இப்படி பண்ணார், ஏன் இந்த இடத்துல இயேசு இப்படி பண்ணார், ஏன் இயேசு ஏன் இந்த மாதிரி? அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ கண்டும் விசுவாசிப்பதை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தான் பைபிள் சொல்லுது, அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாயிருப்பார்கள். யாரும் நாமத்தின் மேல? இயேசுவின் நாமத்தின் மேல யூதர்கள் நம்பல, பரிசேயர்கள் நம்பல, கிரேக்கர்கள் நம்பல. எங்கேயோ இந்தியாவில் ஏதோ ஒரு மூலை, தமிழ்நாட்டு கன்னியாகுமரி கடைசி தென் மாவட்டத்தில் கடைசி பகுதி சென்னை பட்டணத்தில் இருக்கிறோம், நம்ம அவரை விசுவாசிக்கிறோம். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என் நிமித்தம் இடரல் அடையாதிருக்கிறவன் பாக்கியவான். சிலர் சொல்லுவாங்க, வியாபாரம் பண்ணிட்டு நீங்க ஆண்டவரோட எப்படி இருக்கிறீங்க? இடரல். அதில் ஏமாத்தணுமே, பொய் சொல்லணுமே, மாற்றி பேசணுமே, எப்படிங்க இருக்கிறீங்க? அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்தில் அதிகாரியாக இருப்பான். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது உங்கள் மனசில் இருக்க வேண்டியது கொஞ்சம் உண்மைதான். ஏன்னா உங்கள் வேலை பற்றி தெரியும், உங்கள் பிஸ்னஸை பற்றி தெரியும், உங்களுடைய காரியெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். ஒரு வண்டியில் வருகிறோம், ஒருத்தன் ஒரு லட்ச ரூபா கொடுப்பதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, நான் உடனே போகணும்னு சொல்கிறாரு. உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? இன்னும் லேட்டாகும் நிற்போம்னு சொல்லுவோமா?
கிளம்பியிருக்கவே மாட்டோம், வந்துக்கிட்டே இருக்கோம். போ எப்படியோ உருண்டு புரண்டு என்ன பண்ணிடுவோம், அது ஒரு லட்ச ரூபா வேணும்ல எனக்கு. அப்போ இது மாதிரி சில காரியங்கள் நம்ம சொல்லக்கூடும். தேவனுடைய பிள்ளைகளை இயேசு இங்கே சொல்லுகிறார், இடறல் அடையாதிருக்கிறவன் பாக்கியவான். இடறல் அடைஞ்சிடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் இடறல் அடைஞ்சா எனக்கு தெரியும் என் இயேசு நல்லவர். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, எப்போ இந்த யூதாசை குறித்து நானும் முந்தி பைபிள் நல்லா படிக்கும்போது, இயேசு அன்பானவர் தானே, இயேசு பாசம் உள்ளவர் தானே, இயேசு இரக்கம் உள்ளவர் தானே, ஏன் அவனை மாற்றலை, ஏன் அவனை சாவுக்கு ஒப்பு கொடுத்தாரு, அவர் தெய்வம் தானே அப்படின்னு நானே கேள்வி இருந்தது. அப்புறம் தான் வேத வசனத்தை வாசித்து பார்த்தேன். வா வேதம் சொல்லுது பாருங்க, யோவான் ஆறு எழுபது வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி,
இயேசு அவர்களை நோக்கி,
பன்னிருவராய் இருவராகிய உங்களை
பன்னிருவர்களாகிய உங்களை
நான் தெரிந்து கொள்ளவில்லையா?
நான் தெரிந்து கொள்ளவில்லையா, உங்களுக்குள்ளும்.
உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார்.
பாத்தீங்களா, பனிரெண்டு பேர் சீசர்கள் இயேசுக்கு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு சீசனை பார்த்து என்ன சொல்றாரு? ஏன்னா இயேசு நிமித்தம் அவன் இடல், அவன் அகைன்ஸ்ட் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனா ஆண்டவர் அவனை வெளியே தள்ளவே இல்லை, நீ என் கூட வராதன்னு சொல்லவே இல்லை, நீ ஊழியத்துக்கு லாக்கி இல்லைன்னு சொல்லவே இல்லை. இன்னும் என்ன கேட்டீங்கன்னா, யூதாஸ் கையில தான் பணமே இருந்துச்சு, ட்ரெஸரர். இயேசுவுக்கு யாரு? அதான் பிரச்சனையே. ஒரு அலையில சொல்லுங்க, பணத்தை கொடுத்து தான் நம்ம கெடுக்கக்கூடாது. ஆமேன். செலவு பண்ண மனசே வராது. பாருங்க, அப்படியே நீங்க மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல அங்க பாருங்க ஒரு காரியம் நடக்குது. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவரை நோக்கி, ரபி, நானோ என்றான்.
ஆ ஆ ரபி நானோ என்றான்.
அதற்கு அவர், நீர் சொன்னபடிதான்.
ஆ நீ சொன்னபடி வெளியரங்கமாவே சொல்லுகிறா. இப்ப இயேசுவை அவர் இயேசு என்ன சொல்றாரு நீங்க வாசிங்கன்னா, அது இருபதாம் வசனத்தை இருபதாம் வசனத்துல இருந்து வாசிங்க. மத்த இருபத்தாறு இருபதுல இருந்து நல்லா கவனிங்க.
சாயங்காலமான போது
சாயங்காலமான போது ஆ பந்தி இருந்தார்.
பன்னிருவரோடு கூட அவர் பந்தி இருந்தார். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அவர், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆண்டவரே நானோ நானோ என்று
அப்பொழுது அவர்கள் மிகவும் துக்கமடைந்து அவரை நோக்கி, ஆண்டவரே, நானோ நானோ என்று ஒவ்வொருவராய் கேட்க தொடங்கினார்கள்.
ஒவ்வொருவராய் கேட்க தொடங்கி. இப்போ இதே இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்க. பதினாலு பதினஞ்சு. அப்பொழுது ஆ
அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஏற்கனவே காட்டி கொடுத்துட்டு தான் எங்க வந்து உட்காந்துருக்கான்.
இன்னும் காட்டி கொடுக்க இவர் நினைச்சிட்டு இருக்காரு. நானும் இதான் காட்டி கொடுத்துட்டியே, தேவ இயேசுவை காட்டி கொடுத்தாச்சு. பதினஞ்சாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க போய் எனக்கு நீங்கள் என்ன கொடுக்கிறீர்கள்? எது? இந்த இடத்துல கூடாரத்தை காலி பண்ண எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள்? இந்த பாஸ்டர் அடிச்சா எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள்? காட்டி கொடுத்தாச்சு. ஆனா இங்க இயேசு சொன்ன பொழுது அவன் சொல்றான், நானும் ஏய் எவ்வளவு எச்சரிப்பு. இடரல் அடைகிறான். அவனுக்கு தேவை பணம், பணம் சேரணும், பணம் செலவு பண்ண அவனுக்கு மனசு இல்லை. அதனாலதான் பணம் எல்லாவற்றிற்கும் உதவும், அதுவே வாழ்க்கை கிடையாது. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பணம் தேவைதான், பணம் இல்லாமல் வாழ முடியாது. பணம் எல்லாத்துக்கும் கொடுத்தா தான், பணம் கொடுத்தா தான் எல்லாம் கிடைக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். ஆனால் பணமே வாழ்க்கை கிடையாது. அது கொஞ்சம் சேர்ந்த உடனே இன்னும் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கணும், அப்படிதான் என்ன வருது. இது எல்லா மனுஷனுக்கும் உள்ளது. உடனே இவன் எதிர்காலத்தை திட்டமிடுகிறான், களஞ்சியத்தை இடிக்கிறான். ஏற்கனவே நல்லா போயிட்டு இருக்குது, நல்லதானையா போயிட்டு இருக்குது ஊழியம், இப்போ எதுக்கு சேர்க்கணும்னு எனக்கு ஆசை? பணத்தையே சேர்க்கணும்னு நினைக்கிற நீ ஐஸ்வர்யவன ஆக வேண்டும் என்று பிரயாசப்படாத. அது உன்னை கேட்டிலும் கண்ணிலும் சிக்குண்டு விட்டுரும். தேவை தேவையை தேவன்ட்ட கேளுங்க. இவன் பாருங்க என்ன கேட்கிறான், என்ன கொடுப்பீங்க? என்ன சொல்லுவீங்க? என்ன கொடுப்பீங்க? அவன் போய் எல்லாம் கமிட்மெண்ட் ஆகுறான். அதற்கு அவர்கள் அவனுக்கு முப்பது வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள், இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு. இவனை எப்படி இவனை எவ்வளவோ எச்சரிக்கிறார்ல, ஆனா இவன் இடறிட்டே இருக்கிறான் பணத்தினால. தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்றால், வியாபாரத்தை கொடுத்தார் என்றால், வேலையை கொடுத்தார் என்றால், ஒருவேளை இப்ப வருமானமே இல்லைனாலும் இடரல் அடையாதீங்க. என்னை கைவிட்டுட்டாரு, எனக்கு அவர் தரல, இடரல் அடையாதீங்க. இன்னைக்கு நீங்க நல்ல கர்த்தர் நம்மளை சாப்பிட்டு நிம்மதியாக வைத்திருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தி என்ன பிரயோஜனம்ன்றாரு. நம்ம எதுக்குங்க பணக்காரனாகணும்னு ஆசைப்படணும்? பணம் வரும்போது செலவு பண்ணுவோம். தேவையை ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே இந்த தேவை இருக்குது, இந்த காரியங்கள் இருக்குது, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் கர்த்தருடைய நாமத்தில் நான் சொல்கிறேன், நேற்றைய தினத்தில் நான் படூருக்கு போகும்போது என்னுடைய பெட்ரோல் ஒரு பாயிண்ட் தான் இருந்துச்சு. போகும்போது காசு கிடையாது, யாருக்கிட்டையுமே நான் சொல்லலை. அதை பற்றி யோசனை ஒரு பிளிங்க் ஆ ஒரு பாயிண்ட்ல பிளிங்க் ஆகுது. இங்கேருந்து படூர் போனோம், மகிழ்ச்சியாக போனேன். நின்னா லாக் பண்ணிட்டு வாக் பண்ணிட்டு வர வேண்டியதான். அந்த ஒரு அந்த ஒரு மன தைரியம், கர்த்தர் இருக்கிறார்.
வேற யோசிக்கவே இல்லை. எனக்கு அவங்க காணிக்கை கொடுப்பாங்க, அதை எதிர்பார்க்குற சர்ச்சில் பிரசங்கம் பண்ணது கொடுப்பாங்க. அந்த நிலைமை தான். அங்கே போய் பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே பிரசங்கத்தில் தொடப்பட்ட ஒரு சிலர் வந்து காணிக்கை கொடுக்க வந்தாங்க. அப்போ என்னுடைய ஒரு அஜெண்டா, எனக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருக்கிறேன். என்னன்னா, திருச்சபையில் பிரசங்கம் பண்ணிட்டு ஜனங்கள்கிட்ட காணிக்கை வாங்கக்கூடாது. இதான் என்னுடைய அஜெண்டா. யாருக்கிட்டையும் நம்பர் கொடுக்கக்கூடாது, யாரும் எனக்கு கான்டாக்ட் வரக்கூடாது. நான் சபையில் பிரசங்கிக்க போகிறேன், எனக்கு சபை தான் அப்படிங்கும்போது சபையில் எனக்கு காணிக்கை கொடுத்தாங்க. அந்த காணிக்கையை வாழ்க்கையில் நேற்று தினத்தில் அந்த காணிக்கை எடுத்து வண்டியிலே ஜெபம் பண்ணி பெட்ரோல் போட்டேன். என்ன குறைஞ்சு போகிறோம்? நான் அதில் கொஞ்சம் உண்மையாக இருந்ததுனால நேற்று நான் ஜெபித்த இடத்துல எனக்கு கை நிறைய பணத்தை தவேன் கொடுத்தா. கை தட்டி கத்திர ஸ்தோத்திரம் பண்ணாங்களே இல்லையா? எதுக்கு இடரல் அடையணும்? ஆண்டவர் இருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். வெறும் சொல்றதுல இல்லைங்க, செய்கையில நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இவனை எத்தனையோ முறை எச்சரிக்கிறார். ஏற்கனவே உடன்பட்டுட்டான். என்ன பண்ணிட்டான்? முப்பது வெள்ளி காசு தரீங்களா? ஓகே, நான் காட்டி கொடுக்குறேன். பைபிள் சொல்லுது பாருங்க, இந்த பாவி என்ன பண்றான் பாருங்க. அதனால தான் நான் பாவின்னு சொல்றேன், தப்பா எடுத்துக்கொள்ளாதீங்க. பதினாறாம் வசனத்தை வாசிங்க. அது முதல் ஆ
அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தான்.
ஆ சமயம் பார்க்குறான், எப்போ காட்டி கொடுக்கலாம், அவங்களை எப்போ வர சொல்லலாம், சமயம் பார்த்து கொண்டிருக்கிறான். யார? தேவனுடைய குமாரனை. பல அற்புதங்களை செய்தார் அவன் முன்பாக. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார், அப்பங்களை மல்டிப்ளை பண்ண கிருபை செய்தார். என்னென்ன அற்புதங்களை செய்த தெய்வத்தை காட்டி கொடுக்க அவன் முற்பட்டான். இடறல் தேவனுடைய பிள்ளைகளே. அப்பதான் இந்த வசனத்தெல்லாம் வாசிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அடப்பா இவ்வளோ எச்சரித்து உனக்கு புத்தி இல்லையே. சில நேரத்தில் ஆண்டவர் சொல்லுவார், சில நேரத்தில் சொல்லும்போது சொல்லுவார், நான் நினைப்பேன், ஆண்டவரே நான் வந்து இந்த கூட்டத்துக்கு இந்த பணத்தை அதுக்கு வச்சுக்கிறேன், ஏன் அந்த அந்த கூட்டத்துக்கு நான் உனக்கு செய்ய மாட்டேனா? அந்த கூட்டத்துக்கு என்னால் செய்ய முடியாதா? நீ ஏன் இப்படி யோசிக்கிற? நீ போயிட்டே இரு, நான் நடத்திக்கிட்டே இருப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இரு. அதனால தான் இந்த முறை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாலு கூட்டத்தை நம்ம மெர்சி பார்ட்டியால் ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம். குறைஞ்சது ஒரு கூட்டத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். Don't care, அது ஆண்டவர் பார்த்துக்கொள்வார், அது ஆண்டவருடைய காரியம். அதில் நான் இடரெல்லாம் விரும்பலை. எனக்கு தெரியும் கர்த்தர் சந்திப்பார். ஏன்னா அவர் ராஜ்யத்துக்காக, ஜனங்கள் விடுதலைக்காக, ஜனங்களின் ரட்சிப்புக்காக நம்ம செய்கிறோம். அதனால தான் பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, கடைசியில் என்ன நடக்கிறது? அவன் மரித்து போகிறான். அவனை சொல்றார், அவன் நானோ நானோ நீ தான் வெளியரங்கமாய் சொன்னார், நீ தான் என்னை காட்டி கொடுக்கிறாய், நீ தான் சொல்லி கூட அவன் இருதயம் என்ன பண்ணல, மாறவில்லை. பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, எதனால அவங்களுக்குள்ள இந்த மாதிரி இடர்கள் வருகிறது? மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தில் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நான் கொஞ்சம் தெளிவாய் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கிறேன். இருபத்தி ஆறு ஆறு வாசிங்க. மத்தேயு இருபத்தி ஆறு ஆறு.
இயேசு பெத்தானியாவில் குஷ்டரோகியாய் இருந்த சீமோன் வீட்டில் இருக்கையில்,
ஆ ஆ குஷ்டரோகியாயிருந்த சீமோனை சுகமாக்கினார். இப்போ அவர் வீட்டுக்கு போயிருக்கிறார். இயேசு குஷ்டரோகி வீட்டுக்கு போயிருக்கிறார். நல்ல வா பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரை மாதிரி நம்ம இருக்கணும், அன்பு காட்டணும். குஷ்டரோகி வீட்டுக்கு இயேசு போயிருக்கிறார். ஆ வாசிக்க.
ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற
ஆ விலையேற பெற்ற பரி ஆ
பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும் பொழுது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள்.
ஆ கொண்டு வந்து ஆ ஆ அதாவது விலையேறப்பட்ட செண்டு. இயேசுவிட்ட பணம் கொடுத்தா அந்த பணத்தை கொண்டு யார்கிட்ட தான் கொடுப்பாரு? யூதாஸ் தான் கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த ஸ்திரீ ரொம்ப ஞானி. இயேசு இருக்கிறாரு, இப்ப இயேசுவுக்கு நற்கிரியை செய்யணும். என்ன செய்யறது என்ன செய்யறது யோசிச்சு கொண்ட இவருக்கு என்ன கொடுத்தா வாங்குவாரு? மோதிரம் கொடுத்தா வாங்க மாட்டாரு, செயின் கொடுத்தா வாங்க மாட்டாரு, பில்டிங் கொடுத்தா வாங்க மாட்டாரு, ட்ரெஸ் கொடுத்தா வாங்க மாட்டாரு. எதாவது வாங்குவாரா இயேசு? இப்போ இயேசுவுக்கு இயேசு மேல இருக்கிற வாசனை வீசணும். அவளுடைய அன்பை பாருங்க ஐயா. இவ யார்கிட்ட கேட்டா சொல்லி, இப்ப நம்மகிட்ட வந்து கேட்டா கூட ஆ அதெல்லாம் வேண்டாம், அவருக்கு எல்லாம் இருக்கு, அவருக்கு மட்டும் வாங்கி கொடுத்துறாத. கார்லாம் வச்சிருக்காருங்க, உங்களுக்கு தெரியுமா? பிள்ளையெல்லாம் பாருங்களேன், எல்லாம் நகை போட்டிருக்கு. நம்ம பார்வையெல்லாம் அப்படிதான். ஆனா அந்த சிஸ்டர் பாருங்க, என்னை ரொம்ப எனக்கு ரொம்ப என்னை தொட்டுச்சு நைட்டு. நான் இப்போ இந்த வசனத்தை தியானிக்கும் போது யாருக்கிட்டையுமே சொல்லலை, கொண்டு வந்து நேரா என்ன பண்றா? இயேசுவின் தலைமையிலே ஊற்றுகிறா. கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏ எங்க இயேசுவுக்கு செஞ்சு பாருங்கங்க. கொடுக்கிறதுல இருக்கிற ஆசீர்வாதம் வேற எதுலையுமே கிடையாதுங்க. கொடுத்தவனுக்கு தெரியும். நம்ம வாங்குற இடத்துல இருக்கிறோம், வாங்கிக்கிட்டே இருக்கணும். எப்ப கேட்டாலும் கூடாரத்துக்கு போனா வாங்கணும், அங்க போனா வாங்கணும். கொடுத்து பாருங்கள். இவள் இவளை நிறுத்தி இருப்பாங்க. ஆனா இவ இந்த சிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா நிறுத்த விடலை. இவனுங்கெல்லாம் தடை பண்றதுக்கு முன்னாடி இயேசு மேல என்ன பண்ணிட்டான்? உடனே பாருங்க அவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஆ எட்டாம் வசனம். அவருடைய சி ஆ
அவருடைய சீசர்கள் அதை கண்டு விசனமடைந்து,
எதுக்கியா கோவப்படணும்? சாப்பிட்டு போறான் பிரியாணி ஊழியக்காரன், எதுக்கு உனக்கு கோவம்? விசனம் அடைந்து இந்த வீண் செலவு எதுக்கு?
இந்த வீண் செலவு என்னத்திற்கு?
எது வீண் செலவா? ஏசப்பாக்கு செய்யறது.
வீண் செலவா?
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்போ நம்ம இப்போ நம்ம நம்ம எல்லா மைக்கில் நம்ம காஸ்ட்லியான மைக் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் தொண்டை பிடிக்காது. வியாழக்கிழமை அமாவாசை மீட்டிங்கு உயிரை கொடுத்துருக்கு, புத உபவாச ஜபத்துக்கு உயிரை கொடுத்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறது. நேற்று சர்ச்சில் பிரசங்கம், இன்னைக்கு பிரசங்கம், நாளைக்கு டி நகரில் பிரசங்கம், நாளகன்னு புதன்கிழமை இங்கே பிரசங்கம். எத்தனை பிரசங்கம்? இது ஒரு நல்ல மைக் இருந்தால் என்ன, ஒரு எட்டாயிரம் ரூபா மைக்கா உங்களுக்கு? வீண் செலவு. என்ன அது? நம்ம ஆள் பார்க்குறது எப்படி இருக்கும்?
தேவனுக்கு செய்கிறதுல ஒரு நாள் இடராதீங்க. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. அவன் என்ன சொல்றான் பாருங்க, ஒன்பதாம் வசனத்துல, இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று.
தரித்திரருக்கு கொடுக்கலாம்.
அப்ப இது உயர்ந்த விலை தைலம். என்ன தைலம்? புஸ் புஸ் சென்ட்டு, பயங்கர பர்ஃப்யூம். இங்க இருந்து அடிக்கும், நம்ம ஜான்சன் வீட்டு வரைக்கும் அடிக்கும். அவ்வளோ மேன்மையான ஒரு மகிமையான அந்த வாசனை திரவியத்தை யார் மேலே ஊத்திட்டா? தலை மேலே ஊத்துனா அப்படி இருக்கும், உடம்பு முழுவதும் ஸ்மெல்லு தான். நம்ம எங்கே வீசுவோங்க? அக்கில்ல நாத்தடிக்கிற இடத்துல தான் வீசுவோம். அவள் அவ அன்பை பாருங்க ஐயா. நான் என்ன சொல்றேன், அவள் பாருங்க, இயேசுவை அறிந்திருந்து இயேசுவுக்கு நற்கிரியை செய்யறதுல யோசிக்கவே இல்லை. இவனுங்கெல்லாம் என்ன யோசிக்கிறானுங்க, தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே. ஏண்டா அதுதான் அவர் சொல்றாரு, தரித்திரர் எப்போது உங்ககிட்ட இருப்பாங்க, நீ கீழே இறங்கி போனா இருப்பாங்க. இப்போ வரும்போது கூட ஒருத்தர் ஐயான்னு கேட்டாரு, நீங்க எப்ப வேணாலும் உதவி செய்யலாம், ஆனா நான் அப்படி அல்ல. நான் இப்பொழுது கொஞ்ச காலம் தான் உங்க கூட இருப்பேன், அதுக்கப்புறம் நான் ஆவியா இருப்பாரு, நான் மாம்சீகத்தில் இப்பதான் இருப்பேன், இப்பதான் நற்கிரியை செய்ய முடியும். வேற யாரும் இயேசுவுக்கு நற்கிரியை செய்யலைங்க, சீசர்களே செய்யல. எப்போ பணம் நம்மகிட்ட வரும், எப்போ நம்ம மூலமா வல்லமை நடக்கும், இதே எண்ணங்களா இருந்தானுங்க. சொத்தை வாங்கணும், சுகத்தை வாங்கணும், ஆசீர்வாதத்தை வாங்கணும், பெருமையை வாங்கணும், பேர் வாங்கணும், பெரு வாங்கணும், மாலையை வாங்கணும், இதைத்தான் இருந்தாங்களே தவிர ஒருவரும் இயேசுவுக்கு இந்த மாதிரி ஒரு அன்பு செலுத்தவில்லை. அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல பாருங்க, மார்க்கில் ரொம்ப அழகா சொல்றார். பதினாலாம் அதிகாரம் மார்க் எடுத்துக்கொள்ளுங்க. இதே நிகழ்ச்சி தான். மார்க்கு யார் என்று சொன்னால் பேதுருடைய தங்கச்சி பையன். பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிங்க. பதினான்கு ஐந்து, மார்க் ஃபோர்டீன் ஃபைவ்.
இதை முன்னூறு பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி அவளை குறித்து முறுமுறுத்தார்கள்.
ஆ ஆ இங்க முந்நூறு பணம், ஒரு நாளைக்கு ஒரு பணம் சம்பளம். அப்ப முந்நூறு பணம்னு சொன்னா ஒரு வருஷம் சம்பளம். அந்த சென்ட் அவ்வளோ விலையேறப்பட்டதுங்க. அவன் சொல்றான், இது அதிக ரேட்டுக்கு வித்துருக்கலாம், இது அங்கிருந்து வந்தது, சவுதியிலேருந்து வந்தது, இது துபாயிலேருந்து வந்தது. எந்த எண்ணம் பாருங்க பாருங்க. ஆ இப்போ என்ன சொல்றார் பாருங்க, அவள் என்ன பாருங்க, எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். மார்க் பதினாலு எட்டுல.
இவள் தன்னால் இயன்றதை செய்தாள்.
ஆ பார்த்தீங்களா, இங்கே தான் அவள் இயேசுனிடத்தில் பேர் வாங்குகிறாள். தன்னால் இயன்றது. என்னால் இயேசுவுக்கு என்ன பண்ண முடியும்? என்னுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் ஊழியம் நடக்காத இடம் கிடையாது. சர்ச்சு கட்டாத சர்ச்சுகள் இருக்கிறது. சில சர்ச்சில் பாய்கள் இல்லை, சில சர்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை, சில சர்ச்சில் ஏராளமான காரியம். நல்ல தாளந்து இருக்கும் ஊழியக்காரனுக்கு, நல்ல வல்லமை இருக்கும். ஆனால் அவனுக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன இருக்காது, எதுவுமே இருக்காது. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்த்தால் அது அந்த அது ஊழியக்காரனுக்கு போகாது. இந்த முடிந்ததை அவள் செய்கிறாள். இதனால தான் அவங்க இடர்னாங்க. அதனால தான் அவர் சொல்கிறாரு, எதுக்கு இடர்ற, அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறார். என ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, ம் இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ ஆ ஆ
இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங் பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி செஞ்சதை நம்ம சொல்கிறோம். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்போ அவர் சொன்னது உண்மையாயிடுச்சா? ஆமென். நீங்கள் இயேசுவுக்கு செஞ்சா அது தெரிஞ்சிடும். அந்த அம்மா தன்னுடைய தன் சொத்துக்காக வாங்கி வைக்கல. அந்த சம்பளத்தை முந்நூறு பணம், ஒரு நாளைக்கு ஒரு ரூபா கூலி, ஒரு நாள் ஒரு ரூபா கூலி. அப்போ முந்நூறு நாள் வேலை செஞ்சுருக்குது. அறுபது நாள் லீவ் போட்டிருக்கோம். முந்நூறு பணம் ஒரு வருஷம் சேர்த்து வச்சிருக்குது இயேசுவுக்காக, இயேசுடைய ஊழியத்துக்காக, இயேசுனுடைய நாமத்துக்காக. ஐயோ, ரோடு ரோடா நடக்கிறார், இருபது மைல் நடக்கிறார், கிராமம் கிராமமாக போறார், பட்டணம் பட்டணமாய் போகிறார். இவருக்கு ஏதோ ஒன்று செய்யணும், ஏதோ ஒன்று செய்யணும், ஏதோ ஒன்று செய்யணும். எங்க இயேசு போறார், எங்க இயேசு உட்கார்ந்துருக்கிறார்? சீமோன் வீட்டுக்குள்ள போய் சீசர்கள்ட்ட கேட்கவே இல்லை, டைரக்டா போய் புசு புசு சண்டை ஊத்திருச்சு. பேர் வாங்கிட்டுங்க பைபிள்ல. எவ்வளோ பெரிய பாக்கியம் ஐயா. அல்லேலூயா. என் நிமித்தம் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பணத்தை பா நம்மளாம் பார்ப்போம், நான் பார்ப்பேன், எதுக்குன்னு யோசிப்பேன். ஆனால் யோசிக்கலை. இயேசுவுக்கு நற்கிரியை செய்தார். ஆனால் கையிலே பணத்தை வச்சிருந்தவன் இடறி போயிட்டான். கடைசியில் வயிறு வடித்து செத்தான். அவர் சொல்லி பார்த்தாரு, இப்போவே மனம் திரும்பிரு. அவன் உடனே ஆமாண்டவரே நான் தான் அந்த தவறை செய்தேன் என்று சொல்லியிருந்தால் கர்த்தர் நிச்சயம் அவனை மன்னிச்சிருப்பார். வேறு ஏதோ ஒரு வழியை ஆண்டவர் மரணத்துக்கு போயிருப்பார். மரணத்துக்கு போகிறதை யாரும் என்ன பண்ண முடியாது. அது நமக்கு கொடுக்கப்பட்ட, அவர் கொடுக்கப்பட்ட முள். கட்டாயம் அவர் மரணத்துக்கு போய் தான் ஆகணும். ஆனால் இந்த மனிதனுக்கு ஐயோ, இவன் பிறவாதிருந்தால் அப்படி சொல்றார். அப்படின்னா அவனை மாற்றணுங்கிற எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. அதனால தான் சொன்னார், நீ தாண்டா அதை செய்கிறேன்னு சொல்லியும் அவன் எல்லாத்தையும் உடன்பட்டு வந்து இயேசுவை முத்தத்தினால காட்டி கொடுத்து இடறி போயிட்டான். இயேசு சீசர்களை ஒரு நாளும் கோவப்படலை. இப்போ நம்மளாவது டான் டான் நம்ம ஆட்களை திட்டி விடுறோம், கோவச்சு கூட ஒரு நாள் வராமல் இருந்துருவாங்க. இயேசு அப்படி பண்ணவே இல்லை. ரொம்ப நல்லவர். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், நல்ல கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண. அல்லேலூயா. இயேசுகிட்ட கற்றுக்கொள்ளாதவன் யாருக்கிட்டையா கற்றுக்கொள்வான்? அவரை அவரை மாதிரி நல்ல ஒரு பிரீச்சர் இந்த உலகத்தில் யாருங்க? வேத வசனத்தை அப்படி படித்து பாருங்கள். என் நிமித்தம் இடரல் அடையாதிருக்கிறவன் எவன் அவன். ஏங்க தண்ணி மேலே நடக்க முடியுமா? சயின்ஸ் படி நடக்க முடியாது. இயேசு விசுவாசம் நடக்கலாம். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. மரிச்சவனை உயிரோடு எழுப்ப முடியுமா? சயின்ஸ் படி எழுப்ப முடியாது. நீ விசுவாசா நடக்கும்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அஞ்சு அப்ப ரெண்டு மீனை இருபதாயிரம் பேர் சாப்பிட முடியுமா? சயின்ஸ் படி முடியாது, அஞ்சா தான் இருக்கும். ஆனா கர்த்தர் நினைச்சா நடக்கும். ஆமென் சொல்லுங்க. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். கர்த்தர் நினைச்சா நடக்கும். அதனாலதான் உங்களை கர்த்தர் பக்கமாய் திருப்புவதற்கு ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். இடறல் மட்டும் அடைஞ்சிடாதீங்க. இயேசு விசுவாசத்தோடு போயிட்டே இருங்க. சொல்றவன் சொல்லிட்டு தான் இருப்பான், இயேசு அவரால் காப்பாற்ற முடியலம்பா, அவர் கல்யாணம் பண்ணலாமா, முப்பது வயசு வரைக்கும் எங்கே இருந்தார், யார் வீட்டில் இருந்தாரும்பா, வா உன்னை காட்டுறேன்னு சொல்லி பைபிளை காட்டுங்க. லூக்கா ரெண்டு ஐம்பத்தொன்னு, அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருந்தார். நீயும் கீழ்ப்படிஞ்சு அடங்கிருன்னு சொல்லுங்க. வசனம் இருக்குது. இயேசு எங்கே இருந்தார், எப்படி இருந்தார், எப்படி செயல்பட்டார், சரித்திரம். இயேசு கட்டுக்கதை அல்ல, இயேசு மதமாத்த வந்தவர் அல்ல, இயேசு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அவரை நம்புறேன்னா ஆசீர்வாதமாக தான் இருப்பேன். அவரை நம்புறேன்னா அந்த பதவியில உயர்ந்து தான் இருப்பேன். இயேசுவை நம்புறேன்னா ஓட்டாண்டியா இருக்க மாட்டேன். கர்த்தர் என்னை மேன்மேலும் பெருக பண்ணுவார். நல்ல கைகளை தட்டி, கைகளை தட்டி இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அவர் ஆசீர்வாதத்துக்கு எதிரி கிடையாது. நீ அவரை அவரை விட்டுட்டு பணத்தை ரொம்ப நேசிக்கக்கூடாது. அவரை விட்டுட்டு மனைவியை நேசிக்காத, அவரை விட்டுட்டு பிள்ளையை நேசிக்காத, அவரை விட்டுட்டு செல்போனை நேசிக்காத, அவரை விட்டுட்டு வேற எதையும் நேசிக்காத. எல்லாம் நல்லா நடக்கும். ராமன் சொல்லுங்க. எல்லாரும் ஜெபிக்கும்படி எழுந்து இருக்கலாம்.